Khelo India விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாட்டிற்கு முதல் தங்கம் கிடைத்திருக்கிறது. யோகா பிரிவில் சர்வேஷ் தேவேஷ் இரட்டையர் இணை தங்கம் வென்று அசத்தியிருக்கிறார்கள். சர்வேஷ் தேவேஷ் இரட்டையர் இணை 127.89 புள்ளிகளுடன் தங்கப்பதக்கத்தை வென்று சாதனை படைத்திருக்கிறார்கள். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். Khelo India விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாட்டிற்கு முதல் தங்கம் கிடைத்திருக்கிறது. இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மீனா நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் மீனா, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
முரசொலி, Khelo India விளையாட்டுப் போட்டிகள் என்பது அதிகாரப்பூர்வமாக நேற்று பிரதமர் மோடியால் தொடங்கி வைக்கப்பட்ட நிலையில் போட்டிகள் என்பது தொடங்கி இருக்கின்றது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை ஜிம்னாஸ்டிக், ஃபென்சிங் மற்றும் கபடி போட்டி என மூன்று விதமான போட்டிகள் இன்றைய தின அட்டவணையில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது ஏற்கனவே. அந்த வகையில் இன்று காலை முதல் ஜிம்னாஸ்டிக் பிரிவிற்கான தகுதி சுற்று போட்டிகள் தொடங்கி இறுதி சுற்று போட்டிகள் என்பது நண்பகலுக்கு முன்னதாக முடிக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த ஜிம்னாஸ்டிக் பிரிவு ரித்மெட்டிக் பிரிவு என்று சொல்லக்கூடிய பிரிவில் இந்தியா தமிழ்நாட்டை சேர்ந்த இரட்டையர் பிரிவினர் தங்கப்பதக்கத்தை வென்றிருக்கின்றனர். சர்வேஸ் தேவேஷ் என்கின்ற இரட்டையர் இணை இந்த தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியிருக்கின்றது. இதன் மூலம் Khelo India விளையாட்டுப் போட்டியில தமிழ்நாட்டிற்கான முதல் தங்கப்பதக்கமாக ஜிம்னாஸ்டிக் பிரிவில் இருந்து கிடைத்திருக்கின்றது. மிகவும் குறிப்பிட்டு சொல்ல போனால் ஒலிம்பிக் பிரிவுல இந்தியாவிற்கு மிக குறுகிய புள்ளிகள்ல வெண்கல பதக்கம் என்பது பறிபோனது. இந்த நிலையில ஜிம்னாஸ்டிக் மீதான எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தணுங்கிறது இந்த Khelo India விளையாட்டுல மிகவும் பேசப்பட்டது. அந்த வகையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜிம்னாஸ்டிக் வீரர்களையும் சர்வதேச தரத்தில் கொண்டு செல்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த வகையில இன்றைய போட்டியில ரித்மெட்டிக் என்கின்ற பிரிவில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஜிம்னாஸ்டிக் வீரர்கள் தங்கப்பதக்கத்தை வென்றிருக்கின்றனர். வெஸ்ட் பெங்காலுக்கு எதிராக இந்த இணை முதல் தங்கப்பதக்கத்தை தமிழ்நாட்டிற்காக பெற்று தந்திருக்கின்றது. தொடர்ந்து அடுத்தடுத்த தங்கப்பதக்கங்களை வெல்லும் முனைப்பில் தமிழ்நாடு களம் காண்கின்றது. முரசொலி.
அண்மை தகவல்களுக்கு நன்றி மீனா.